ஓம் சக்தி சிவசக்தி நமச்சிவாயம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்தருளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி என்றன் விழுதுணையே. ஆத்தாளே எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் பூ நிறத்தாளே அங்குஷம் பாசாங்குசமும் கரும்பு மில்லும் சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஐயா விளாம்பட்டி சாமி பேரு வேல்முருகன்.
வேல்முருகன்.
வேல்முருகன் ஐயா இன்று வந்து மூலிகை பொருள், எண்ணெய், வாழைப்பழம் இவற்றை மூலிகைக்காக இன்னைக்கு வேள்வி பூஜைக்காக வாங்கி தந்துள்ளால். இன்று நான்காம் நாள் வேள்வி பூஜை இன்னும் சற்று நேரத்தில் அலாகலமாக கொண்டாடப்படும். தாங்கள் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதுபோல் மூலிகை பொருள் வாங்கி தாங்களும் தந்து இந்த வேள்வியிலே.